பள்ளி காதலனை கரம் பிடிப்பதற்காக தன்னுடைய 3 பிள்ளைகளை கொலை செய்த தாய். தெலுங்கானாவில் சங்கர் ரெட்டி மாவட்டத்தில் அமின்பூர் பகுதியில் இருப்பவர் 30 வயதான ரஞ்சிதா. இவர் அவருடைய 3 குழந்தைகளை துணியால் அழுத்தி மூச்சு திணற செய்து கொலை செய்துள்ளார். கணவர் வீடு திரும்பி பார்த்தபோது குழந்தைகள் சாப்பிட்டுவிட்டு தூங்கிவிட்டனர் என்றார். இந்த நிலையில் இரவு 3 மணி அளவில் ரஞ்சிதா தனக்கு வயிறு வலிக்கிறது என்று கூறி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அப்பொழுது அவருடைய கணவர் குழந்தைகளை பார்த்தபோது அவர்கள் ஏற்கனவே இறந்த நிலையில் உள்ளனர். உடனே போலீசுக்கு தகவல் சொல்லி விசாரித்ததில் குழந்தைகளுக்கு சாப்பிட்ட தயிர் சாதம் ஒத்துக்கவில்லை என்று ரஞ்சிதா கூறியுள்ளார். இதை நம்பாத போலீஸ் குழந்தைகளின் உடல்களை பிரேத பரிசோதனை செய்ததில் அவர்கள் மூச்சு திணறி இறந்ததாக தெரிய வந்து ரஞ்சிதாவை விசாரித்தனர். அப்பொழுது அவர் தான் படித்த 10ஆம் வகுப்பு பள்ளியில் ரீயூனியனுக்காக சென்றுள்ளேன். அங்கு என்னுடைய பள்ளி காதலான 30 வயது கொண்ட சிவாவை பார்த்தேன். பேச ஆரம்பித்து பிறகு காதலாக மாறியுள்ளது. இந்த நிலையில் சிவா தன்னை கல்யாணம் செய்து கொள்ள விரும்புகிறேன் என்றார். ஆனால் ஒரு நிபந்தனை, நீ மட்டும்தான் தனியாக வர வேண்டும், உன்னுடைய பிள்ளைகள் வரக்கூடாது என்று சொல்லியதன் காரணமாக நான் இந்த முடிவை எடுத்தேன். இதற்கு காரணம் தன்னுடைய கணவருக்கு நான் இரண்டாவது மனைவி என்றும் இவருக்கும் அவருக்கும் 20 வருடம் வயது வித்தியாசம் உள்ளதால் தன்னுடைய திருமண வாழ்வில் நான் நலமாக இல்லை என்பதால் இப்படி செய்துவிட்டேன் என்று ஒப்புக்கொண்டுள்ளார். பின்பு ரஞ்சிதா மற்றும் சிவாவை போலீசார் கைது செய்துள்ளனர்.